spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். சமீபத்தில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து ஒரு புள்ளிவிவரம் வெளியிட்டிருக்கு. என்னென்னா, தமிழ்நாட்டில் உள்ளவங்க வந்து அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. அதாவது தமிழ்நாட்டோட தனி நபர் வருமானம் வந்து 1,14,000 பேர்னு சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் ஒரு 10 பேர்கிட்ட கேட்டேன், யாருமே அந்த அளவுக்கு சம்பாதிக்கல. இன்னும் சில பேர் வந்து 30 ரூபா கூட சம்பாதிக்கல. ஆனால் இன்றைக்கி இருக்கிற நிலவரப்படி தமிழ்நாட்டில் பாப்புலேஷன் 8 கோடி பேர் ஆவரேஜ்னு வச்சோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி பேர் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000க்குள்ளே அதாவது சம்பாதிக்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் வந்து அந்த 8 கோடியில் ஒரு 5 கோடி பேர் கம்மியாக சம்பாதிக்கிறாங்க. பாக்கி இருக்கிற 3 கோடி பேர் என்னென்னா ஒரு 30 லட்சம் பேர் சம்பாதிக்கிற ஆட்கள் வந்து அதாவது ஆண்டு வருமானம் வந்து அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இருப்பாங்க. அப்புறம் 1 லட்சம் கோடி சொத்து உள்ளவங்க என்னென்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்னென்னா ஒரு 1 லட்சம் பேர் வந்து 1 கோடி ரூபா சொத்து உள்ள பேர் இருக்காங்க. ஆக 1 கோடி பேர் வந்து 30 லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க. அதில் வந்து ஒரு 1 லட்சம் 10 லட்சம் மக்கள் வந்து பல லட்சம் கோடி சொத்தை வச்சுருக்காங்க. ஆனால் அப்படி இருக்கக்குள்ள அவங்க சம்பாதிக்கலாம் சேர்த்து என்ன பண்ணாங்கன்னா கஷ்டப்படுற 5 கோடி மக்கள் மேலே தலையில் சுமத்துறது அது வந்து ஒரு ஆபத்தான போக்காக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் வந்து பல லட்சம் கோடி சொத்து வச்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா வரி ஏய்ப்பு பண்ணுறது தான் நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க முடியுது. அதாவது சராசரி மக்கள் வந்து கிட்டத்தட்ட எல்லாம் மேக்ஸிமம் வந்து வரி கட்டுறதா இருக்க முடியாது. ஆனால் பெரும் பணக்காரங்களாம் வந்து வரியை ஏய்க்கிறதுக்கும் அந்த வருமானத்தை வந்து தவறாக கணக்காட்டுறதுக்கும் அந்த வருமானம் வந்து வரி கட்டாத அளவுக்கு வேறு என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், இன்சூரன்ஸ் பாலிசி போடலாம் அப்படின்னு இப்படியான விஷயங்களை அவங்க பண்ணுறதை பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து அரசு ஊழியர் என்னன்னா 5 லட்சம் பேர் சம்பளம் வாங்குற என்ன பண்ணாங்கன்னா அந்த இதை குறைச்சி கட்டுறதுக்காக இன்சூரன்ஸ் போடுறது, அப்புறம் வேணுன்னே வந்து இன்னும் கூடுதலாக ஒரு இடம் வாங்கி அதுக்கு கட்டுறது, இப்படியான வேலையை வந்து பார்க்க முடியுது. ஆக இந்த அரசாங்கம் என்ன பண்ணணும்னா இந்த 5 கோடி பேர் கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு வந்து தனியான அதாவது ஜிஎஸ்டி வரி சேராத அளவுக்கான ஒரு மானிய விலையில் வந்து பொருட்களை வந்து வீட்டு உபயோகப் பொருள் கொடுக்கறதுக்கு வந்து ஒரு வழியை ஏற்படுத்தணும். குறிப்பாக ரேஷன் கடை மூலியமாக ஏற்படுத்தணும். இன்னொரு விஷயம் என்னென்னா எல்லா கடையிலையும் என்னென்னா ஜிஎஸ்டி வந்து அதிக அளவுக்கு அதிகமாக போட்டுடுறாங்க. ஆனால் அதை வந்து கடை ஓனர் என்ன பண்ணுறாங்கன்னா கணக்கு காட்ட மாட்டேங்கிறாங்க. நம்மகிட்ட ஜிஎஸ்டி வரின்னு சொல்லிட்டு போலி பில்லு போட்டு என்ன பண்ணுறாங்க, அவங்க வசூலிக்கிறதை பார்க்க முடியுது. அவங்கள்ட்ட என்ன பண்ணால் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அது போலி கணக்கு காட்டுறதுக்காக என்ன பண்ணாங்க ஒரு சில ஃபைன் மாதிரி போட்டு அவங்க வந்து ஈக்குவல் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஆக இப்போ நாட்டோட வளம் வந்து இப்படி வந்து பணக்காரங்க வந்து சுரண்டி திங்கிறத வந்து தொடர்ச்சியாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக நம்ம என்னென்னா இந்த தமிழக அரசு என்ன பண்ணால் இப்படியான நிலையெல்லாம் பார்த்துட்டு இந்த ஏற்றத்தாழ்வு வந்து ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பாக என்னென்னா ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற வந்து ஐடி கம்பெனியில் பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு டீச்சர்ஸ் வந்து டீச்சர் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு காவல்துறை அதிகாரி வந்து காவல்துறை அதிகாரி தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஐஏஎஸ் ஐஏஎஸ் இப்படியாக பணம் வந்து என்னென்னா அதிகாரத்தோட அதிகாரத்தை சேர்ற அவசியம் என்னென்னா ஏற்றத்தாழ்வு அதிகமாகிட்டு இருக்குது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸு இது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னா அவங்க வந்து இதே மாதிரி விஷயங்களை கரெக்டாக பதிவு பண்ணி இதே மாதிரி ஆட்களுக்கு வந்து எல்லா சலுகையும் கிடைக்கிறதுக்கு உண்ட விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணணும். குறிப்பாக இன்றைக்கி பண்ணால் இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபா வந்து என்னென்னா எல்லாரும் பணக்காரவங்களாம் பெரிய பெரிய செயின் போட்டு வாங்குறதெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. வீடு 2-3 வீடு வாடகை வருது, கார் வச்சுருக்காங்க, அவங்களும் இந்த விஷயத்தை வாங்குறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா எங்கள் ஓட்டு பாதிக்கப்படுமான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் கொடுக்கறதுக்கான பிளான்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பணம் அதுமாதிரி முதியோருக்கு வந்து ஒரு 1000 ரூபா பணம் கொடுத்துருந்தாங்க, 1000 ரூபா 1500 2000 கொடுத்தாங்க. அதையும் வந்து பல பேருக்கு கட் பண்ணுறது பார்க்க முடியுது. அப்புறம் வந்து அரசு ஊழியருக்கு வந்து பென்ஷன் கொடுக்குறாங்களே, அதை அவாய்ட் பண்ண அதை வந்து தடுத்துட்டு அதை கொடுக்காம பண்ணுறாங்க. அது நல்ல விஷயம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதே போல் அரசு ஊழியருக்கு வந்து ஏற்கனவே வந்து 50 வருஷம் வேலை பார்த்து 30 வருஷம் வேலை பார்த்து சம்பாரித்து கொடுத்து போன பிறகு திருப்பி அவங்க பென்ஷனை வந்து அவாய்ட் பண்ணணுங்கிற விஷயத்தான் இருக்குது. அப்புறம் குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து அரசு ஊழியர்கள் வந்து பலர் வந்து நிரந்தர பணியாளர்கள் வந்து கிட்டத்தட்ட 1.5 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் அதே வேலையை வந்து இடைநிலை ஆட்களும் அந்த தொகுப்பூதியத்துலேயும் அந்த கான்ட்ராக்ட் பேசிஸ் ஆட்களை எடுத்துட்டோம்னா வெறும் 10,000 7,000 8,000 சில பேருக்கு 15,000 தரது பார்க்க முடியாது. இந்த விஷயங்கள்லாம் குறைச்சாதான் அவங்க ஏற்றத்தாழ்வு குறைய முடியும். குறிப்பாக வந்து குடும்ப வருமானத்தை வந்து கணக்கெடுக்கணும். தனிநபர் வருமானம் கணக்கெடுக்காமல் குடும்ப வருமானத்தை கணக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வரி விதிப்பு செலுத்தணும். அதாவது 1 லட்சம் 10 லட்சம் சம்பளம் வாங்குறவங்களுக்கும் ஒரே வரியான ஜிஎஸ்டி வரி இருக்குது. 10,000 15,000 சம்பளம் வாங்குறவங்களுக்கும் ஒரே ஜிஎஸ்டி வரி இருக்குது. ஆக இந்த விஷயத்தை பிரிக்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா மானிய விலையில் தனியாக கடைகளை திறந்து அவங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி இல்லாத அல்லது அதில் வந்து குறைச்சக்கூடிய மானியத்து அடிப்படையில் அவங்க வந்து வீட்டு உபயோகப் பொருள் அத்தியாவசிய பொருளை கொடுக்கணுங்கிற விஷயம் கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.